ஆழ்வார்க்கு அடியான் நம்பி ஏரிக்கரையிலிருந்து கீழிறங்கி தென் திசை சென்ற பாதையில் குதிரையை செலுத்திய போது வந்தியத்தேவனுடைய உள்ளம் ஏரி அலைகளின் மீது நடமாடிய படகை போல ஆனந்த கூத்தாடியது. உள்ளத்தின் உள்ளே மறைந்து கிடந்த குதூகலம் பொங்கி ததும்பியது. வாழ்க்கையில் வேறு யாரும் காணாத அதிசய அனுபவங்களை தான் அடையும் காலம் நெருங்கிவிட்டது என்று அவனுடைய உள்ள உணர்ச்சி சொன்னது. சோழ நாட்டை அணுகும் போதே அவ்வளவு ஆனந்த கோலாகலமாயிருக்கிறதே, கொள்ளிடத்தை தாண்டி விட்ட பின்னர் அச்சோழ நாட்டின் நீர்வளமும் நிலவளமும் எப்படி இருக்கும்? அந்நாட்டில் வாழும் மக்களும் மங்கையரும் எப்படி இருப்பார்கள்? எத்தனை நதிகள், எத்தனை குளங்கள், எத்தனை தெளிநீர் ஓடைகள்! காட்சி எப்படி இருக்கும்? அதன் கரைகளிலே பூத்து குலுங்கும் புன்னகை புன்னை மரங்களும் கொன்னை மரங்களும் கடம்ப மரங்களும் எத்தனை மனோகரமான காட்சி அளிக்கும்! நீரோடைகளில் குவளைகளும் குமுதங்களும் கண்காட்டி அழைப்பதும் செந்தாமரை முகம் மலர்ந்து வரவேற்பதும் எத்தனை இனிய காட்சியாய் இருக்கும்! காவேரியின் இரு கரைகளிலும் சிவபக்தி செல்வர்களான சோழ பரம்பரையினர் எடுப்பித்துள்ள அற்புத வேலைப்பாட்டுடைய ஆயில ஆலயங்கள் எவ்வளவு அழகாய் இருக்கும்! ஆஹா, பழைய பழையாறை நகர் சோழ மன்னர்களின் தலைநகர். பூம்புகாரையும் உறையூரையும் சிறிய குக்கிராமங்களாக்கிய செய்துவிட்ட பழையாறை, அந்நகரிலுள்ள மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் கடை வீதிகளும் படை வீடுகளும் சிவாலய கற்றளிகளும் திருமாலுக்குரிய விண்ணரங்களும் எப்படி இருக்கும்? அந்த ஆலயங்களின் இசை வல்லவர்கள் இனிய குரலில் தேவார பாடல்கள் திருவாய்மொழிகளிலும் பாசுரங்களிலும் பாட கேட்டார் பரவசமடைந்திருப்பார்கள் என்று வந்தியத்தேவன் கேள்வியுற்றிருந்தான். அவற்றையெல்லாம் கேட்கும்போது தனக்கு வே விரைவில் கிடைக்கப் போகிறது இந்த சந்தோஷங்கள் என எண்ணிக்கொண்டிருந்தான். வீரத்தில் வேலனையும் அழகில் மன்மதனையும் நிகர்த்த பராந்தக சுந்தர வேல சோழ மகாராஜாவை நேருக்கு நேர் காணப்போகிறேனே என்று சந்தோஷத்தில் இருந்தான். ஆனால் வழியில் தடை எதுவும் நேராமல் இருக்க வேண்டும். எந்த தடை நேர்ந்தால்தான் என்ன? கையிலே வேல் இருக்கிறது, இடையிலே தொங்கிய உறையிலே வாள் இருக்கிறது, மார்பிலே கவசம் இருக்கிறது, நெஞ்சிலே உரம் இருக்கிறது. ஆதவன் மறைவதற்குள்ளேயே கடம்பூரை அடைய வேண்டும் என்ற கருத்துடன் சென்று கொண்டிருந்த வந்தியத்தேவன் சிறிது நேரத்திற்கெல்லாம் வீரநாராயணபுர விண்ணகர கரையை நெருங்கினான், கோயிலை நெருங்கினான். அன்று ஆடி திருமஞ்சன திருவிழாவும் சேர்ந்திருந்தபடியால் கோயிலை சுற்றியுள்ள மாந்தோப்புகளின் பெரும் ஜனக்கூட்டம் சேர்ந்திருந்தது. பலாசுளைகளும் வாழைப்பழங்களும் கரும்பு கள்ளிகளும் பலவகை தின்பண்டங்களும் விற்றவர் ஆங்காங்கே கண்டு வைத்து வைத்திருந்தார்கள். பெண்கள் தலையில் சூடிக்கொள்ளும் மலர்களும் தேவ பூஜைக்குரிய தாமரை மொட்டு மலர்களும் என எல்லா வகையான மலர்களும் இருந்தன. ஜோ ஜோசியர்கள், ரேகை சாஸ்திர வல்லர்கள், குறி சொல்லுபவர்கள், விஷக்கடிக்கு மருந்தளிப்பவர்கள், மந்திரிப்பவர்கள் என எல்லாரும் அங்கே இருந்தாங்க.
இவர்களுக்கும் அங்கே குறைவே கிடையாது. இதையெல்லாம் பார்த்து கொண்டு சென்ற வந்தியத்தேவன் ஒரு இடத்தில் சென்று பெருங்கூட்டம் நின்று கொண்டிருப்பதையும் அந்த கூட்டத்துக்கு உள்ளே இருந்து யாரோ சிலர் உரத்த குரலில் வாக்குவாதம் செய்யும் சத்தம் வருவதையும் கவனித்தான். என்ன விவாதம் நடைபெறுகிறது என்பதை அறிந்து கொள்ள அவனுக்கு ஆவல் பீறிட்டு கொண்டு வந்தது. அந்த ஆவலை அடக்கிக் கொள்ள அவனால் முடியவில்லை. கூட்டத்துக்குள் வெளியே சாலை ஓரமாய் குதிரையை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினான். குதிரையை அங்கேயே நிற்கும்படி தட்டி கொடுத்து சமிக்ஞையால் சொல்லி அங்கே விட்டுவிட்டு கூட்டத்தை பிளந்து கொண்டே உள்ளே போனான். அங்கே விவாதத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மூன்றே பேர்தான் என்பதை பார்க்க அவனுக்கு வியப்பு ஏற்பட்டது. ஆனால் விவாதத்தில் ஈடுபட்டவர்கள் மூன்றே பேர் என்றாலும் கூட்டத்தில் இருந்தவர்கள் பலர் அவ்வப்போது அவரவர்களுக்கு உகந்தவர்களின் கட்சியை ஆதரித்து கோஷங்களை எழுப்பினர். அதனால்தான் அவ்வளவு சத்தம் எழுந்திருப்பதை வந்தியத்தேவன் உணர்ந்து கொண்டான். பிறகு என்ன விவாதம் நடைபெறுகிறது என்பதை கவனித்தான். வாதமிட்ட மூவரில் ஒருவர் உடம்பெல்லாம் சந்தனம் அணிந்து தலையில் முன் குடுமி வைத்திருந்த வைஷ்ணவ பக்த சிகாமணி. கையில் அவர் ஒரு குறுந்தடியும் வைத்திருந்தார். கட்டையாகவும் குட்டையாகவும் வைரம் பாய்ந்த திருமேனியுடன் விளங்கினார். இன்னொருவர் தமது மேனியெல்லாம் பட்டை பட்டையாய் திருநீர் அணிந்திருந்த சிவபக்தர். மூன்றாவது மனிதர் காவி வஸ்திரம் தரித்து தலையையும் முண்டனம் செய்து கொண்டிருந்தவர். அவர் வைஷ்ணவரும் அல்ல, சைவரும் அல்ல, இரண்டையும் கடந்தவரான அத்வைத வேதாந்தி என்று தெரிய வந்தது. சைவர் சொன்னார், ஓ ஆழ்வார்க்கடியான் நம்பியே, இதற்கு விடை சொல்லும். சிவபெருமானுடைய முடியை காண்பதற்கு பிரம்மாவும் அடியை காண்பதற்கு திருமாலும் முயன்றார்களா இல்லையா?